ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் தரும் அற்புத மந்திரத்தை நீ கேட்டாலும் சரி, சொன்னாலும் சரி, 10 நிமிடத்தில் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணம் உன் கைக்கு வந்து சேரும். தவற விட்டுட்டு தாண்டி செல்லாதே தங்கமே. நம்பி இந்த மந்திரத்தை சொல்லிவிடு, நீ நினைத்தது நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்தால், என் மந்திரத்தின் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன். 10 நிமிடத்தில் உனக்கானது உன் கைக்கு வந்து சேரும். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்த அகந்தை இல்லாமல், அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நோகடைத்து உன்னை உட்கார வைத்து விட்டது. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை பரிசீலிக்கவே உன்னை தேடி வருகிறது. இதையெல்லாம் உணர்ந்தால் அனைத்தும் உனக்கு வெற்றி. காலம் மாறும். நீ கடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? அல்ல இழந்து போனதை நினைத்து தினமும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? அல்லது உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? அப்போ பார், எத்தனை வேதனைகளை நீ தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று. எத்தனை சுமைகளை, வேதனைகளை, துயரங்களை, கஷ்டங்களை மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று. இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால் தான் பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லை, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார் நினைத்தால். ஆனால் உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை சுமந்து கொண்டு இருக்காதே. என்னுடைய மந்திரத்தை சொல். நீ இப்போது அழுது கொண்டிருக்கிறாய். என்னுடைய மந்திரத்தை சொல். என்னை நம்பி சொல்லி நம்பிக்கையோடு எழுந்து வா. உன் கர்ம பலன்களின் வீரியத்தினால் தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இங்கு உன் சாய் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்.
நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ அனைவராலும் மதிக்கப்பட போகிறாய், பொறுத்திருந்து பார். நீ அனைவராலும் பாராட்டப்பட போகிறாய், பொறுத்திருந்து பார். உன் சாயின் வாக்கு பொய்யானது அல்ல. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் செய்து தருவேன். உனக்கு தடைப்பட்ட பணத்தால் எவ்வளவு பிரச்சனையில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அந்த பணம் உன் கைக்கு வராமல் நீ எவ்வளவு துயரப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று தெரியும். இந்த பணம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். பணம்தான் பெரிது என்று நினைக்கிறார்கள், குணத்தை பார்க்கவில்லை. அந்த பணம்தான் பெரிது என்று நினைக்கும் அற்பமற்ற குணங்களை கொண்ட அவர்களிடம் நான் தரும் பணத்தை கொண்டு செல், தைரியமாக இரு. அப்படிப்பட்டவர்களை நீ திருத்த வேண்டாம், திருத்தவும் கூடாது. அதையெல்லாம் இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்திக் கொள் என்று தான் சொல்கிறார் நம் சாயப்பா. கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் நாம் பார்க்கவே முடியாது, அடையவும் முடியாது. கிடைக்கும் சிறிய வாய்ப்பு தான் நாளை மிகப்பெரிய வெற்றியை தரும். கண்மணியே, வாய்ப்பு என்பது வடை மாதிரி, நீதான் காக்கா போல தேடி போய் பிடிக்கணும். எதுவும் வீடு தேடி வரும்னு காத்திருக்க கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறிப்போய்தான் கிடைக்கும், சிதறிப்போய்தான் கிடக்கும். சரியான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டாய் என்றால் அது உன் வெற்றியை நோக்கித்தான் குட்டி சென்று கொண்டே இருக்கும். நீ முதல்ல தைரியமாக இருக்கணும். கோழையிலிருந்து விடுபட்டு வெளியே வா, பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வா, இந்த இரண்டிலும் இருந்து வெளியில் வா. கோழை பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வாய். வாய்ப்பு தன்னால் வரும். என் மீதான நம்பிக்கை விசுவாசம் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது. அது என்றும் மாறாது. அதனால் நீ எதற்கும் தயங்கக்கூடாது, கலங்கக்கூடாது. எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியேதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பது வரம்தானே. அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்திக்கோ. வீழ்ந்தால் தன்னை தூக்கிவிட யாரும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பார்கள். வாழ்க்கையில நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். கடன் சுமை பணத்தால், கல்யாண தடை பணத்தால், நோய் பிரச்சனை பணத்தால்.
பிரச்சனையில் பிரிந்து சென்றவர் கூட, உறவு பிரச்சனை கூட, சொத்து பிரச்சனை கூட, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரச்சனையும் எதனால் என்றால் பணம். கவலைப்படாதே, நான் சொல்லும் கூறப்போகும் மந்திரத்தை நீ சொன்னால் போதும் அல்லது கேட்டால் போதும், உனக்கு தடைப்பட்ட பணம் கண்டிப்பாக கிடைக்கும். பிரச்சனை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவு கிடைக்காமலேயே போய்விடும். முடிவு வேண்டுமென்றால் அதற்கான மந்திரத்தை சொல்லிவிடு. நிச்சயம் ஒரு வகையில் வாய்ப்பு உடனடியாக கிடைக்கச் செய்யும். அந்த வாய்ப்பை நீ கவனமாக பயன்படுத்திக்கோ. ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கோ. அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. இப்போது கூறும் இந்த மந்திரத்தை நீ கண்டிப்பாக சொல்லு. வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். உனக்கு வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்திக்கோ. மனிதனுடைய திறமையும் ஆற்றலும் பெருசே அல்ல, ஒரு சந்தர்ப்பம்தான் உன்னை பிரகாசிக்க வைக்கும். கடவுள்னா வரமெல்லாம் தரமாட்டார். வாய்ப்பு, அதாவது சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவார். அதை வரமாக்குவதோ சாபமாக்குவதோ உன் கையில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. கடமையை செய், உன் லட்சியத்தை சாதித்துக்கொள், சோகத்தை தாங்கிக்கொள், போராட்டத்தை வென்று காட்டு. அந்த கணமே உன் வாழ்க்கை பயணம் மிக அழகாக செல்லும். நான் சொல்லும் இந்த மந்திரத்தை அசரீரியாக கேட்டுக்கோ. அனைத்து வேதனையிலிருந்தும் மீட்கச் செய்து விடுவேன். என்ன மந்திரம் என்று கேட்கிறாயா? ஓம் ஷீரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தயா தீமஹி தன்னோ சாய் பிரசோதயாத். ஓம் சீரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தயா தீமஹி தன்னோ சாய் பிரசோதயாத். இதை தினமும் கேள் அல்லது சொல்லு தங்கமே. இதை பாராயணம் செய். நீ சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் 11 அல்லது 33 அல்லது 108 அல்லது 1008 முறை பாராயணம் செய். சொல்ல வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, இதை கேள். நிச்சயமாக உனக்கு தடைப்பட்ட பணம் கிடைத்தே தீரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.